வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய இருவர் போலீசாரால் சுட்டுக் கொலை. பொதுமக்கள் இராணுவத்திடம் முறைப்பாடொன்றினை மேற்கொண்டுள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உள்ளிட்ட 15 அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். கொழும்பு கொட்டாஞ்சேனையில் உள்ள ஒரு மொபைல் போன் கடைக்குள் சசிகுமார் என்ற 38 வயது நபர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூடு தொடர்பாக கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். மட்டக்குழி காக்கைதீவு கடற்கரை பகுதியிலே மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை காட்டுவதற்காக போலீசார் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரிகள் இருவரையும் அழைத்துச் சென்றபோது போலீசாரிடமிருந்து துப்பாக்கியை பறித்து அவர்கள் இருவரும் சுட முயன்ற போதே போலீசார் பதில் தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். போலீஸ் அதிகாரிகள் நடாத்திய தற்காப்பு துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு சந்தேக நபர்களும் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உள்ளிட்ட 15 அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவித்து பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொந்தாவினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் தொழிற்படுகின்ற தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்புடைய குழுக்களிடமிருந்து பெறப்படுகின்ற உதவியுடன் அந்த அமைப்பை மீளுருவாக்குவதற்கான எத்தனிப்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயற்பாடுகள் மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியளித்த குற்றச்சாட்டில் குறித்த அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிப்பதாக பாதுகாப்பு அமைச்சின் வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம் மற்றும் கனேடிய தமிழர் தேசிய அவை உள்ளிட்ட அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தமிழ் இளைஞர் அமைப்பு, எக்ஸியூ என்று அறியப்படுகின்ற தலைமையக குழு, தேசிய தௌகிக் ஜமாத் அமைப்பு, ஜமாத்தே மிலாதே இப்ராஹிம் அமைப்பு, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் என்பனவும் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் 222 தனிநபர்களின் பெயர் விவரங்களும் அடங்குகின்றன. சட்டவிரோத மதுபானம் காரணமாக பல சமூக மற்றும் குடும்ப பிரச்சினைகள் எழுந்துள்ளதாக கூறி பொதுமக்கள் இராணுவத்திடம் முறைப்பாடொன்றினை மேற்கொண்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மல்வத்தை கணபதிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டு இவ்வாறு இராணுவத்தினரிடம் உதவியை நாடியுள்ளனர். இதன்போது சட்டவிரோத மதுபானத்தால் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் குடும்ப மோதல்கள் காரணமாக பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொள்வதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். மேலும் சம்மாந்துறை போலீசார் இதுவரை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி போராட்டக்காரர்கள் இவ்வாறு மல்வத்தை பகுதியில் உள்ள இலங்கை இராணுவத்தின் 24வது காலாட்படை பிரிவு தலைமையகத்திற்கு சென்று இராணுவ அதிகாரிகளிடம் தங்கள் குறைகளை தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் குறித்து உரிய தரப்பினரிடம் தெரிவிக்க நடவடிக்கை எடுப்பதாக இராணுவ அதிகாரிகள் மக்களிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விடிய விடிய விற்காங்க தானே. 5 மணிக்கு போகுது கசக்கு பணம். என்ன செய்யலாம், என்ன செய்யலாம்? அப்ப நாங்களும் விற்கணும் சார்.
நீங்க வார்மணி பிடிக்க வைங்கம்மா. நீங்க இருக்க வராக்களை கட்டி வைங்களம்மா.
எப்படி கட்டி வைக்கலாம்? நாங்கள் பொம்பளையா இருந்து நாங்க விற்க. ஆனா இதை நிறுத்தாட்டி நானும் விற்பேன் சார். நான் ஓஎஸ்சி சொல்லிட்டேன். ஓ, இதை நிப்பாட்டணும்.
கடந்த காலங்களில் இடம்பெற்ற கொலைகள், கடத்தல்கள் உட்பட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பிலும் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணைகளை சீர்குலைத்து நாட்டில் அமைதியின்மையை ஏற்படுத்த சில குழுக்கள் திட்டமிட்டு செயற்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் செனவிரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஊடக அமைச்சில் இன்றைய தினம் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் அக்குழுக்கள் தொடர்பிலும் இனங்காணப்பட்டுள்ளதாகவும் அவற்றுக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 17 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களால் ஏற்பட்ட உயிரிழப்புகளும் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவங்களும் 5 பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் 57 பாதாள உலக கும்பல்கள் செயற்படுவதாகவும் அவற்றுக்கு சுமார் 1400 பேர் உதவியாளர்களாக செயற்படுவதாகவும் புலனாய்வு தகவல்களில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள தகவல் ஊடக அமைச்சில் இன்றைய தினம் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு 75 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் 18 கத்திக்குத்து சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. இவ்வாண்டு இதுவரையில் 17 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் 5 கத்திக்குத்து சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறையில் இருப்பதால் அதன் கீழ் சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுப்பதில் சிக்கல்கள் இல்லை எனவும் பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். ஹமாஸினால் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்த ஸ்ரீபிபாஸ் என்ற இரண்டு பிள்ளைகளின் தாயின் உடலை ஒப்படைக்காதமைக்கான விலையை ஹமாஸ் செலுத்தும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்துள்ளார். பணைய கைதியாக பிடிக்கப்பட்ட ஸ்ரீபிபாஸ் அவரது இரண்டு குழந்தைகள் உட்பட நால்வரின் உடலை இஸ்ரேலிடம் ஒப்படைத்துள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இந்த உடல்கள் இஸ்ரேலின் தேசிய தடயவியல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் ஸ்ரீபிபாஸின் உடலை ஹமாஸ் ஒப்படைக்கவில்லை என இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நான்கு உடல்களில் ஒன்று இஸ்ரேலிய பணைய கைதியுடையது இல்லை என இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஹமாஸினை இஸ்ரேலிய பிரதமர் கடுமையாக எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். சாவல்கட்டு மகாத்மா சன சமூக நிலையத்தின் 75வது ஆண்டின் பவள விழாவை முன்னிட்டு பல்வேறு விளையாட்டு நிகழ்வுகள் வடமாகாண ரீதியில் நடாத்தப்படவுள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் விழா ஏற்பாட்டுக் குழுவினால் நடத்தப்பட்ட ஊடக சந்திப்பின் போது ஏற்பாட்டுக் குழு மேலும் கூறுகையில்,
75வது பவள விழாவை முன்னிட்டு விளையாட்டு நிகழ்வை நாங்கள் தேசிய ரீதியில் நடாத்துவதற்கு நாங்கள் உத்தேசித்துள்ளோம். அந்த வகையில் இந்த பவள விழாவானது 7/3/2025 அன்று இறுதி நிகழ்வாக நாங்கள் கொண்டாடுவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையில் தேசிய ரீதியில் நாங்கள் இந்த விளையாட்டு நிகழ்வை நாங்கள் நடாத்துவதற்கு வருகிற 28ஆம் தேதி 2ஆம் மாதம் நீந்தல் நிகழ்வை காக்கதீவில் அமைந்துள்ள சாவல்கட்டு துறைமுகத்தில் நாங்கள் நடாத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அதேபோல் கயிறிழுத்தல் நிகழ்வு 28ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் மகாத்மா விளையாட்டுக் கழக மைதானத்தில் நடாத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். தொடர்ந்து மரதன் ஓட்ட போட்டி தேசிய ரீதியில் 3ஆம் மாதம் 1ஆம் தேதி காலை 6 மணி அளவில் சாவல்கட்டு மகாத்மா சனசமூக நிலையத்தின் முன்றலிலிருந்து இந்த நிகழ்வை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து 7:30 மணி அளவில் தேசிய ரீதியில் சைக்கிள் ஓட்ட நிகழ்வை நாங்கள் நடாத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். எமது வலிகாம ரீதியாக உதைப்பந்தாட்டம் மற்றும் கரப்பந்தாட்ட போட்டிகளை நாங்கள் நடாத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையில் தேசிய ரீதியாகவும் போட்டியாளர்களை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வை மிகவும் விமர்சையாக நாங்கள் கொண்டாடுவதற்காகவும் அந்த போட்டியாளர்கள் வெற்றி பெறுகிற சந்தர்ப்பத்தில் வெகுமதியான பணப்பரிசுகளும் வெகுமதியான கேடயங்களையும் நாங்கள் வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய இருவர் போலீசாரால் சுட்டுக் கொலை. பொதுமக்கள் இராணுவத்திடம் முறைப்பாடொன்றினை மேற்கொண்டுள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உள்ளிட்ட 15 அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.